அப்போ இன்றைக்கு எதேர்ச்சியாக வந்து நான் அதை இதை தட்டி கொண்டு போவேக்க நான் ஒரு யூடியூப்பில் பார்த்தேன். மூன்று நாளைக்கு முதலோ நாலு நாளைக்கு முதல் சொல்லி யாரோ கேட்ட கேள்விக்கு டாக்டர் சொல்கிறார் என்னென்னு சொன்னால், அதாவது தனக்கு இப்போ உதாரணத்துக்கு லோஜி அக்காவையோ இல்லை பிரகாசனையோ தனக்கு அதில் வேறு பிரச்சனையோ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆனால் தனக்கு எதிரான ஊடகங்களுக்குள்ளே நீங்கள் போய் பிரச்சாரம் செய்கிற இடங்களில் நிற்க அது தனக்கு எதிராக தான் தான் அதை கருதுவேன் மாதிரி சொல்லியிருக்கிறேன். அதை உண்மையாக இன்றைக்கு தான் நான் அதை வடிவான முறையில் கேட்டுக்கிறேன். அதால் நான் இன்றைக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நான் மற்ற மற்ற ஊடகங்களில் ஆர் ஆர் போய் ஏறி நிற்கணுன்றதை நான் கவனிக்கிறேன் இல்லை. ஆனால் நான் எந்த தூர நோக்கம் என்னன்னு சொன்னால், சில எங்களோட டாக்டருக்கு வந்து பல அதாவது தன்னை பிள்ளைய வந்து தாய் வந்து அந்த பெரிய தூர நோக்கோட தான் பார்ப்பா. அந்த அவைய அவைய அந்த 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 வைத்தியம் என்னன்னு சொல்றது, அந்த மாஸ்டர் வந்து இந்த பிள்ளைய நல்லா பார்ப்பார் தன்ற தூர நோக்கு இருக்குல்ல, அதே மாதிரி தான் நானும் வந்து டாக்டரை வந்து பார்த்து இந்த அரசியல்களுக்குள்ள வந்து வியலையும் வந்து ஒருங்கிணைச்சு இப்போ டாக்டரோட சேர்ந்து செயல்படுற மாதிரி நாங்கள் ஒரு செயற்பாடுகளாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும்னு பார்க்குறேன் நான். ஆனால் இனிமேல் வந்து நீங்கள் வந்து ஒரு எதிரான தளங்களுக்குள்ள டாக்டரோட பயணிக்கணும்னு விரும்புகிற ஆட்கள் வந்து நீங்கள் எதிரான தளங்களுக்குள்ள போய் நின்று அதுகளில் ஏறி நின்று கதைச்சோ அந்த தளங்களில் நீங்கள் நின்றீங்கன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் டாக்டருக்கு எதிரானவைகளாக தான். அது எந்த தனிப்பட்ட ரீதியிலே நானும் சொல்லுவேன் வந்து நான் எதிரானவைகளாக தான் நான் அதை கருதுவேன். நான் இந்த இந்த தளத்தில் இப்போ இந்த தளத்துக்குள்ளே நான் ஏற்றி செய்கிற அளவுக்கு இல்லை. உங்களுக்கு அந்த டாக்டரோட சேர்ந்து போகிற அரசியலுக்கான கதைகளை கதைக்கிறதுக்காக இருக்காது. ஸோ அதை நான் சொல்கிறேன் வந்து நீங்கள் பயணிக்க விரும்பினால் மற்றாக்களை நான் சொல்லல, அரசியல் பாதையில் பயணிக்க விரும்புகிறாக்கள் வந்து ஒரு காலை வையுங்க, இரு காலை நீங்கள் வச்சு கொண்டு சொன்னால் அது நீங்கள் நம்பிக்கை துரோகத்துக்கு ஆளானவர்களாக நீங்கள் இருப்பீங்க. தயவு செய்து எங்கேயோ ஒரு உங்களுக்கு அங்கால போகணுமோ அங்கால போய் நின்று கதையுங்கோ, டாக்டருக்கு எதிராக நில்லுங்கோ. ஆனால் ரெண்டு பக்கம் நின்று கூ கூத்தாடினீங்கன்னு சொன்னால் உங்களை ஒரு முடிவுக்குள்ளே டாக்டர் வேற மாட்ட மாட்டாத ஒரு நிலைமைக்குள்ள தள்ளப்படுவீர்கள் என்றையும் நான் வடிவாக சொல்கிறேன். மற்றது ரவுராமண்ணா இதில் பற்றி சொல்லிக்கிறேன். மற்ற இன்னொன்றையும் நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், எனக்கு ஒரு பயம் இருக்குது என்னென்னு சொன்னால், இப்போ யாழ் மாவட்டத்தில் இப்போ வந்து இன்றைக்கு டாக்டர் வந்து இவ்வளோ தூரத்துக்கு காய்ச்சி இவ்வளோ ஃபேமஸ் ஆயிக்க அந்த ஆளுங்கட்சியில் இருக்கிறவர்களுக்கு ஒரு பயம் பெறாதா? இப்போ டாக்டர் வந்து இவ்வளோ ஃபேமஸ் ஆகி கொண்டிருக்கிறார், இதுகளெல்லாம் செய்ய விட்டால் இவர் வந்து இன்னும் மேலுக்கு போயிடுவார் என்று சொல்லி அவைகள் அடுத்த கட்ட நட நடவடிக்கை எதுவும் பாதகமான நடவடிக்கைகள் அவைகள் எடுத்துச்சிரோம்னு சொன்னால் நீங்கள் தமிழ் மக்களுக்கு எதிரானவர்களாக தான் நீங்களும் அந்த அதாவது ஆளுங்கட்சியை சேர்ந்த அந்த மூன்று எம்பிகளையும் சொல்கிறேன். என்னன்னா நாங்கள் கொஞ்சம் டாக்டர் வந்து பிக்கப் ஆகி கொண்டு போனால் அங்கே ரெண்டு தேர்தல்கள் வருதല്ലോ, அப்போ அதுக்கு கொஞ்சம் பயப்படுவீங்க. அப்போ நீங்கள் அப்படியான ஒன்றை பார்த்த பார்க்காம சரியான முறையில் டாக்டர் இதோட தோல் கொண்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மக்களால் மதிக்கப்படுவீங்கன்னு இது என்ற தனிப்பட்ட கருத்தா. ஓகே, நன்றி.
இல்ல, அது உண்மை சுரேஷ் அண்ணா. இப்ப விரும்பியோ விரும்பாமலோ இன்றைய ஆளுங்கட்சி சார்ந்த ஆஹ், பாராளுமன்ற உறுப்பினரும் சரி, ஆஹ், அரச திணைக்கள யாரும் சரி, அஹ், அர்ச்சுனாண்ட விஷயத்துக்கு அர்ச்சுனாவால கொண்டு வரப்படுற நேர்மையான உண்மையான மக்கள் சார்ந்த நலத்திட்டங்களையும் சரி, ஆஹ், ஊழல் நிறைந்த விடயங்களையும் சரி, அஹ், தங்களுடைய கவனத்தில் எடுத்து அதுக்கான வழிவகை செய்யவில்லையானால் நிச்சயமாக அவை ஒரு பாரிய பின்னடைவை எதிர்காலத்தில் சந்திப்பின.
ம்
விரும்பியோ விரும்பாமலோ இன்றைய ஆட்சி இன்றைய ஆமா, இன்றைய ஆட்சி வந்து அர்ச்சுனாவினுடைய கருத்துக்களையும் அவர்களுடைய தொடர்பான விடயங்களையும் ஆய்வு செய்து அஹ், கட்டாய மக்களுக்கான தீர்வை கொடுக்கணும் என்ற நிலைக்கு அஹ், கட்டாய என்ன எப்படி வலுக்கட்டாயமா தள்ளப்பட்டிருக்காவே.
ஓ இதை
அர்ஜுனாவுக்கு பாதகமான எந்த ஒரு சூழ்நிலை எடுக்க முடியாது.
யா
எடுத்தினவன் சொன்னால் அது அவனுடைய அரசியல்ல பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்கும்.
வணக்கம்.
பாருங்க, இதைத்தான் நானும் சொன்னேன். ஏண்டா இந்த மனசுலேயே அந்த திங்கிங் ஓடிக்கொண்டிருக்கு. ஆ சொல்லுங்கண்ணா, நீங்க யாரை வந்துக்கிறீங்களா சொல்லுங்க.
ரவுரா மற்றும் டாக்டர் சார்பாக இந்த தளத்தில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம்.
மாறி ஏத்திருங்க சுரேசன்.
நன்றி.
ஒரு அன்பான வேண்டுகோள், ரவுராம் அண்ணா இன்பாக்ஸிலே அவங்களோட நம்பரை தெரியலும் என்று சொன்னால் போட்டு விடுவோம். நான் பிரான்ஸ் தான் இருக்கேன். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் இல்லை ஃபேஸ்புக்கில் கமெண்ட்ஸ் எழுதுவீங்கள். நான் உங்களோட இருக்க பர்சனலாக தொடர்பு கொள்கிறேன். மற்றும் ஒ- ஒன்று சொல்ல விரும்புகிறேன், இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு லோஜி அக்கா வந்து மற்ற தளத்தில் போய் அவ துரு என்ன ஒரு கீழ்த்தனமாக தான் அங்கே போய் நிற்கிறான்றதை நான் இதில் பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் வந்து தளத்துக்கு போகிறேன் இல்லை அவங்க தளத்துக்கு. ஆனால் நான் யூடியூப்ல பார்க்குறேன். நான் அவ வந்து அதில் போகக்கூடாது, போய் கொண்டு இருக்கிறா தொடர்ந்து என்றது என்ற ஒரு கருத்து.
ம் அது நாங்கள் நான் நானும் நானும் ஒரு ஒரு அதாவது வந்து ஒரு சராசரி மனுஷனா நானும் சொல்லுவேன் வந்து, நாங்கள் அப்படியான ஆட்கள் வந்து நான் அதை எதிர்க்கிறேன் வந்து, நான் அவியல் வந்து கட்டாயம் டாக்டருக்கு எதிரானவர்களாக தான் நானும் கருதுவேன் வந்து. அதை டாக்டர் கருதுகிற என்னவோ ஏன்னு சொன்னால் டாக்டரை பற்றி இவ்வளவு கழுவி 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 கூத்தி போட்டு பிரச்சாரம் செய்கிற இடத்துல அவியலும் போய் நிற்கிறோம்னு சொன்னால் அவியலும் அதோட உடந்தையான நூறு வீத விருப்பமானாக்கள் அவியலும் அப்படியே
இதுல வந்து கண்டிப்பா இல்லை, அவன் ஒரு அவன் ஒரு குரங்கு. ஒரு நாளைக்கு நல்லதை கேட்கிறான், ஒரு நாளைக்கு குறையா கேட்கிறான். அவன் டிக்டாக்ல உழைக்கிறானா இல்ல ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கரன்சியில உழைக்கிறதுக்காக மக்களை மண்டைய கழுவுறானா?
ஏ அதுல அதுல இவருக்கு நான் பிரகாசன்னாக்கெல்லாம் வந்து நல்ல கௌரவமா நாங்க நடத்துறோம், மரியாதையெல்லாம் கொடுக்குறோம். நீங்களும் அங்க நான் முன் நேற்று நான் கதைச்சு முடியத்தான் ஒரு ஆக்கள் சொன்னவே, அந்த முதல் நாள் வந்து அந்த தளத்துல இருந்தது, அங்க பெருசா ஒன்றும் கொடுக்கல இதண்டே இல்லைன்னு சொல்லி. ஆனா நாங்க நேற்று எவ்வளவு தூரமா நான் அவரை கௌரவப்படுத்தி காய்ச்சினான்ற உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் ஒரு எதிர்காலத்துல வந்து டாக்டரோட சேர்ந்து பயணிக்கணும், அவர் ஆளுமை மிக்கவர் என்றதுக்காண்டி தான் சரி. ஆனா நீங்கள் திருப்பியும் அது வழியால நீங்க போனீங்கன்னு சொன்னான்னா நாங்கள் அதுல உங்களை முக்கியப்படுத்துறதுல ஒரு பிரியோசனம் இல்லை. அதே மாதிரி ஒரு ஒரு பச்சை நா நாட்டின் பேரை உடைய ஒரு ஐயா உங்களுக்கும் சொல்றேன் வந்து, நீங்களும் தான் நீங்கள் எங்கெங்க இதுல பயணிக்கிறீங்களோ
அவருக்கு வடிவா அவருடைய சைக்கிள நான் கீழே வடிவா கொமெண்ட்ஸ் எழுதினான், நீங்கள் ஒரு மனிதநேயம் உள்ள ஆள் இல்லை என்று சொல்லி வடிவா எழுதினான் அவருக்கு. ஒரு நாளைக்கு
நீங்க திரும்பியும் ஒரு டாக்டரை டாக்டரை வந்து சாதாரணமா கலத்தி க கழுவி ஊத்த இல்லை தம்பி, அவங்கள பார்த்தீங்கன்னா மண்டை கிண்டெல்லாம் வெட்டிக்கு வந்த யூடியூப் அதுல எல்லாம் பார்த்து ஒருக்கா நல்ல மாதிரி செய்துன்ற அதுகளுக்கு இனி இல்லை, இடம் இல்லை.
நான் அந்த தளத்துக்கு போ- இல்ல நான் சொல்றேனே, நான் அந்த தளத்துக்கு போறே இல்லை. இன்றைக்கு தான் உங்களோட இதுல வந்து நேரலைக்கு வந்திருக்கேன். மற்றும்படி எல்லாம் பாக்குறேன் நான் நின்று. ரவுராம் அண்ணா எனக்கு பேச ஒரு மெசேஜ் ஒன்று போட்டவர், ஒரு பிரான்ஸ் அவருக்கு விளங்குமே.
ஏ உண்மையா ஏ
அஹ்
நான் உண்மையில பாக்குறேன்னா உங்களை பாக்குறேன்.
ஆமாம் ஆமாம்
நான் எதுக்குள்ள பேசிக்கணும்னா என்ன ஐடியா தெரியும், பாக்குறேன். அப்ப நான் பார்த்துட்டு பாருங்க.
இல்ல இல்ல இல்ல, இந்த பர்சனல் பேர்ல போட்டோட இருக்கேன்னா இல்ல நான் வேற பேர்ல நிக்கிறேன்.
ஆ ரைட்டா.
ஏ ஓகே
ஓகே, நான் உங்களுக்கு இன்னொரு மெசேஜ் ஒன்று டாக்டரை பற்றி ஒரு ஆட்கள் எழுதினதை நான் போட்டேன். நான் அதை பார்த்து நீ பார்த்துருக்கிறீங்கள்.
ஆ ஓகே.
மேலும் என்று சொன்னா உங்க விரும்பினா அவருக்கு அவங்களோட நம்பரை தாங்க, நான் பர்சனலாக கண்டாக்ட் பண்றேன்.
ஆ
ஓ நான் உங்களுக்கு பாக்ஸுக்குள்ள போட்டு விடுறேன்.
சரி சார், நீங்கள் டாக்டர்ல டாக்டர் டாக்டர்ல ஆதரவான ஆட்கள் முழுக்க இதண்டலாம், வடிவா கதைக்கலாம், இதண்டலாம்.
இல்லை, நான் டாக்டரோட நான் பர்சனலாக பர்சனலாகவே நான் டாக்டரோட டெலிஃபோன்ல கதைச்சிருக்கிறேன் அண்ணா.
ஆனா எவரையும் எவரையும் வந்து இந்த தளத்து சரி சரி, வாழ்த்துக்கள் தம்பி, சந்தோஷம். அப்படி இருக்கிறார்கள் வந்து எங்களோட சேர்ந்து கொள்றது மேலும் மேலும் எங்களுக்கு ஒரு பலத்தையும் தன்னம்பிக்கையும் தரும்.
எனக்கு ஒரு ஒரு ஆதங்கம் என்னத்துக்காக அந்த லோகியக்கா அந்த தளத்துக்குள்ள போய் திருப்பி திருப்பி
வாழ் நன்றி தம்பி.
இல்ல நான் இப்படித்தான் சொல்லுவேன் அப்பன் உங்களுக்கு.
அவ வந்து அவன் ஆதங்கம் வந்து என்னன்னு சொன்னா தான் எலெக்ஷன்ல வெளில இல்லைன்றதான் அவன் ஆதங்கம் மொழிய டாக்டர் வந்ததால இனி என்ன செய்ய போறது என்று அவைக்கு சிந்தனை இல்லை,
இப்ப சில விஷயங்களை அவா அவ அதுக்குள்ள பயணிக்கிறதுக்கு அவாண்ட பர்சன், அது அவாண்ட பர்சன் நான் தடுக்கல.
சொல்லுங்க ராவராமண்ணா.
ஆனால் நாங்க ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும், அவ இனி அர்ச்சனாவோட சேர்ந்து பயணிக்கிறதுக்கான எந்த சூழலும் இல்லைன்றத இல்ல.
அருகதை இல்லை, அருகதை இல்லை.
அது ஆமாம்,
யா யா
அதைத்தான் நாங்களும்
அவ அங்க
இல்ல
ஆணித்தரமா சொல்றோம்.
போய் அதனூடாக ஒரு மாற்றத்தை காணணும்னு நினைக்கிறா. அது அவாண்ட விருப்பம். அந்த தலைமை அவருக்கான பக்கத்தை அமைச்சு கொடுக்கட்டும்.
யா
மக்கள் அதை ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கும் அது சந்தோஷம் தானே. பெண் மக்கள் என்ன செய்யணும்ன்றது.
சந்தோஷம், போய் கொள்ளட்டும்.
ஏன்னு சொன்னா
ஆமாம் ஆமாம் ஆமாம்
யா
டாக்டரோட அவ பயணிக்கிறதுக்கு இனி நாங்கள் நாங்கள் அவாக்கு ஒரு அருகதையா கொடுக்க மாட்டோம்.
அவசரம் இல்லை, போங்க.
ஆமாம் ஆமாம்.
இவ்வளோ தூத்தி காட்டி எவ்வளோ கழுவு கழுவுன்னு கழுவி இப்போ தேவையில்லாத வேலை. ஆனால் அவன் கழுவல்கள் எல்லாம் எங்களுக்கு உரமாத்தான் பெறுது. அந்த கழுவல்கள் வளைஞ்சு நல்ல பசலையாத்தான் எங்களுக்கு வருது ஒழிய
அதான் நீங்கள் என்னத்தை
சுரேஷ்
ஒரு இதுமா போயில்லை, எங்களுக்கு கேடா போயில்லை.
எவ்வளவு கழுவுறீங்களோ அதெல்லாம் தென்னை மரத்துக்கு போடுற பசலையா தான் வந்து கொண்டிருக்குது இந்த வரைக்கும்.
ஆ
நான் ஏ- ஆமா, இப்ப நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கேன். நீங்க அந்த தலங்களை பற்றி கதைக்காத போது அர்ச்சுனான பாதைய காட்டாட்டு வெள்ளை மாதிரி ஓ- ஆமா, இல்ல இல்ல சொல்றேன்.
பேர் இல்லை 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 நான் பேர் சொல்ல இல்லைண்ணா, பேர் சொல்ல இல்லை, நான்
இவர் இல்ல,
இல்ல இல்ல எனக்கு அது விருப்பம் இல்லை.
பொதுவாக சொல்றேன். ஐயா
மற்றாக்களை பற்றி கேட்கிறேன் அப்படின்னா நாங்கள் இனி என்ன செய்ய போறோம்ன்றதான் பார்க்கணும்.
இவர இவர் இல்ல யாரும் அர்ஜுனாண்ட பாதையை என்ன கட்டாட்டு வெள்ளம் போட்டும் தடுத்து விட முடியாது.
பார்க்கணும்.
அவர் தன்னுடைய பாதையில தான் நினைச்ச விஷயத்த இன்றைக்கும் சொல்றேன், மக்கள் நலன் சார்ந்த விஷயத்த அரசும் சரி ஆரும் சரி சரியான முறையில கவனிக்கையில அங்க மக்களுக்கு அநீதி நடக்குது என்றால் அதற்கான ஆதாரங்களோட அவர் எங்க வரைக்கும் குரல் கொடுக்க முடியுமோ அங்க வரைக்கும் குரல் கொடுத்து அந்த மாற்றத்தை உருவாக்குவார்.
ம்
அவரால் கேட்கப்படுற விடயங்களுக்கு ஆளுங்கட்சியும் சரி எவரும் பதிலளிக்க முடியாத வகையில அவர் ஆதாரங்களை உருவாக்கி கொண்டுதான் போய் கேள்வி கேட்பார். இதே மக்கள் வந்து ஒரு பொய்யான உண்மைக்கு புறமான தகவலை கொடுத்தால் அதை ஆய்வு செய்து இது செய்ய முடியாது செய்யலாம் என்று வெளிப்படையாக நேரடியாக கதைச்சு போடுவார். அதால நாங்கள் எதை பற்றியும் யோசிக்க தேவையில்லை. அவருக்கான பாதை, மக்களுக்கான எண்ணம், சிந்தனை, அவர் ஒரு பெரிய நீண்ட கால திட்டத்தோட அஹ், பயணிச்சு கொண்டிருக்கிறார். இதை நான் ஏற்கனவே பகிரங்கமாகவும் சொல்லியிருக்கிறேன். நாங்கள் பொறுமையா இருப்போம், அவருக்கான காலத்தை கொடுப்போம். அவர் நல்லொரு பாதையை நோக்கி பயணிப்பார், மக்களுக்கு தெளிவான ஒரு மாற்றத்தை கொடுப்பார்.
ம்
அஹ் பொறுமையாக இருப்போம். நல்ல ஆதரவை ச- சமூகம் உருவாகி கொண்டிருக்கின்றது. நாங்களும் ஆதரவோடு இணைஞ்சு ஒரு நல்ல ஒரு சமூக கட்டுமானத்துக்கான பெரும் ஒரு அஹ், படிக்கல்லாக நாங்கள் இருக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். நன்றி.
ஆனா, டாக்டர் வந்தான்னா எந்த விஷயத்தையும் டாக்குமெண்ட்ரியா ஃபைல் எடுத்து எடுத்து தானேன்னா அதை நடவடிக்கை செய்யறேன்.
ஓமண்ணா ஓமண்ணா.
சும்மா ஆட்டி சொல்ல கேட்டுட்டு நேர்ல போய் கதைக்கல. அவர்கிட்ட அதுக்குரிய.
ஆமாம் ஆமாம்.